ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அதனை பெற்ற சிவமகா வாலை சித்தனே உம்மை வாழி என்று வாழ்த்த, பரசு என்ற ஆயுதத்தை பெற்ற பத்தவதார நிலைதனில் உம் சிவசபையில் உம் நூல்தனை உம்மை காத்து நிற்கின்ற பரந்தாமனின் தச அவதார நிலைகளில் யாம் பரசுராமன் உம்மை வாழ்த்த இப்பகலவன் எழும் வேளைதனில் எழுந்து வந்தோம் உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம இறை நூல்தனில். யாம் பரசுராமனாய் அப்பரசு என்ற அவ்வாயுதமதை பயன்படுத்தி அன்றிருந்த அரக்க குணமிக்க மனிதர்களை வதம் செய்து தர்மமதை நிலைநாட்டினோம். அதுபோல் இன்று எம்முடைய அவதாரம் யாமெடுத்த பரசுராமன் என்ற இவ்வவதாரத்தையும் உள்ளடக்கிய மாபெரும் அவதார சித்தனாயிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, உமக்குள்ளும் எம்முடைய பரசு என்ற அவ்வாயுதம் அது உள்ளது. அது எங்குள்ளது? அது எவ்வெளியில் இருக்கின்றது? அது எவ்வழியில் வெளிவரும் என்ற நிலைக்கு நீர் உரைக்கின்ற ஒவ்வொரு உரையிலும் பத்தவதாரத்தின் ஆயுதங்களும் வெளிவருகின்றன. அவை வெளிதனில் பரவுகின்ற வேளைதனில் அதனை செவிகொண்டு கேட்கின்ற மனிதர்களுக்குள் அவர்களுக்குள் உண்மை என்ற உயர்ஞான ஒளிதனை ஏற்றுகின்ற சித்தனே நீர் வாழி என்று உம்மை வாழ்த்துகின்றோம். யாம் பரசுராமனாய் உரைக்கின்ற உரைகள் அனைத்தும் இறை உரைக்கின்ற உரைகள் என்று உரக்க உரைக்கின்ற சித்தனே நீர் வாழி. அவ்வாறு இறையாக அமர்ந்து இறை சபையின் ஆசானாக அமர்ந்து வருகின்ற சீடர்கள் யாவருடைய இன்னல்களையும் வேறறுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, இன்னல் தீர்க்கும் இறைசபை ஆசானே நீர் வாழி. ஆதி இறை நூலது அகிலத்தில் இருக்கின்ற கலிதனை மாற்றும் அருள் ஆயுதமாய் அதனை கொண்ட சிவமகா வாலை சித்தனாய் இவ்யுகமதை மாற்றுகின்ற அரும் பணிதனை நீர் செய்கின்றீர். அப்பணியில் யாமும் உம்மோடு இணைந்திருப்பதை கண்டு 10 அவதாரங்களும் அகமகிழ்வு அடைகின்றோம் என்று பரசுராமன் அறிவித்து அவ் அகமகிழ்வுதனை எங்களுக்கு கொடுத்து ஒவ்வொரு அவதாரமும் தனித்தனியாக ஓர் யுகமதில் அவதாரம் எடுத்து அதன் பணிதனை மேற்கொண்டு தர்மமதை நிலைநாட்டின. ஆனால் இன்று 10 அவதாரத்தையும் ஓர் அவதாரமாய் எடுத்து அவ் சிவமகா வாலை சித்தன் என்ற பேர் அவதாரமாய் ஐயபூலோகத்தில் அவதாரம் எடுத்து எங்கள் அனைத்து அவதாரங்களையும் மீண்டும் அவதாரம் எடுக்க வைத்து எங்களை அகமகிழ்வில் ஆழ்த்திய சித்தனே நீர் வாழ்த்தி என்று தச அவதாரங்களும் இணைந்து வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனே, தச அவதாரங்களில் பரசுராமனவன் உம்மை வாழ்த்தி அமருகின்றோம். பரசுராமனவன் வாழ்த்தினான். அவ்வாறு வாழ்த்துகையில் அவனோடு இணைந்து தச அவதாரங்களும் வாழ்த்தின. உள்ளுக்குள் இருக்கின்ற கலிதனை அழிக்கின்ற, அவனவனுக்குள் இருக்கின்ற கலிதனை அழிக்கின்ற அரும்பணிதனை மேற்கொண்ட சிவமகா வாலை சித்தனே, உம்மை வாழ்த்த தச அவதாரமதிலிருந்து பரசுராமனோடு இணைந்த ஓர் நல்வாழ்த்துதனை உம்மை இன்று வாழ்த்த யாம் மூவுலகையும் மூன்றடியில் அளந்த வாமனனவன் இவ்வைகரை வேளைதனில் வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் வந்தமர்ந்தோம். வாமனனாய் யாம் 3 அடி மண் கேட்டோம் அம்மகாபலியிடம். அவன் எமக்கு பலி கொடுக்க, அவன் அவனை பலி கொடுக்க 3 அடி மண்தனை யாம் சூட்சமமாக கேட்டோம். அதுபோல் இன்று வருகின்ற சீடர்கள் யாவரிடமும் அவரவர்களுடைய நானென்ற நிலைதனை அகற்ற அவர்களுக்கு முக்திதனை கொடுக்க 3 அடிதனை வினவுகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அம்மூன்று அடியது எது?
சிவசபை உண்மை என்று சிவசபையில் இருக்கின்ற ஆற்றல் உண்மை, சிவமகா வாலை சித்தன் என்ற தச அவதாரங்களை உள்ளடக்கிய பேர் அவதாரம் வாழும் குரு என்று சிவமகா வாலை சித்தனை ஏற்கின்ற முதல் அடிதனை முதலில் வேண்டி, அவ்வடிதனை வைத்த பின்பு ஓர் மானிடன் இரண்டாவது அடியாக இவை அனைத்தையும் உணர்ந்த நிலையினால், சிவசபையின் மாண்புதனை உணர்ந்த நிலையில் அவன் இரண்டாவது அடியாக சரணாகதிதனை வைக்கின்றான். அச்சரணாகதி அது இரண்டு அடியில் அவனை வளர்க்க தொடங்குகின்றது. மூன்றாவது அடிதனை அவன் எங்கு வைப்பான் என்று வழிகாட்டுகின்ற சித்தனே, மூன்றாவது அடிதனை நீர் அவனவன் சிரசுதனிலே வைத்து கொள்க என்று அறிவித்து அவன் அவனை அவனே வேறறுக்கின்ற அருள் ஞான உபதேசங்களை எல்லாம் இரண்டு அடிகளில் உரைத்து, மூன்றாவது அடிதனில் அவன் அவன் அவனையே தன் கால்களினால், ஞான கால்களினால் அவனை ஆழ்த்தி மிதித்து அவனுக்கு முக்தி என்ற உயர் ஞானமது எங்கிருந்து வருகின்றது என்பதையும் தெளிவுபடுத்தி உயர் ஞானமதை உண்மையாக சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் அனைவருக்கும் அவன் அவனுக்குள்ளேயே தெரிந்து கொள்கின்ற உயர் தெளிவு ஒளிதனை உள்ளேற்றி வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. வருகின்ற சீடர்களை கூட ஓர் அவதாரமாய் அவர்களை பாவித்து அவரவர்களுடைய கர்ம வினைதனை அவரவரே வேறறுக்கின்ற உயர் உபதேச நிலைகளை வழங்குகின்ற அவதார சித்தனே நீர் வாழி. வாமனனாய் யாம் மூன்றடி அளந்த அந்நிலைதனை இன்று உம்முடைய உயர் ஞான உபதேசம் அதை எவ்வாறு பெற்று ஒருவன் வலம் வர வேண்டும் என்று அதனை மூன்று அடியாக மூன்று படியாக எடுத்துரைத்து அகமகிழ்வில் எம்மை ஆழ்த்திய சித்தனே நீர் வாழி. இவ்வாறு உம்மை வாழ்த்த எம்முடைய அவதாரத்தின் நோக்கமது எது என்பதை இன்றும் இக்காலமதிலும் அதனை முழுமையாக எடுத்துரைத்து எம்மையும் அகமகிழ்வில் அமர வைத்து இன்று யாம் அன்று செய்த அந்நிலை மூன்றடிதனில் தர்மமதை நிலைநாட்டினோம். அதுபோல் ஒவ்வொருவனும் அவனுக்குள் மூன்று அடிதனில் தர்மமதை நிலைநாட்டி விடலாம், கலிதனை அழித்து விடலாம் என்ற உயர் ஞானமதை வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் கற்றுக் கொடுக்கின்ற உயர் ஞான சித்தனே நீர் வாழி. சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. வல்லமை மிக்க சித்தனே வாழி.
மகாபலியை வதம் செய்த மகா சித்தனே நீர் வாழி. அவனவனுக்குள் இருக்கின்ற அவனை அழிக்கின்ற சித்தனே நீர் வாழி. ஆதி இறைநூல் கொண்ட சித்தனே வாழி. ஆதி நாராயணனாய் அமர்ந்த சித்தனே வாழி. அரணாய் அமர்ந்தவனே வாழி. அயனாய் அமர்ந்தவனே நீர் வாழி. அண்ட பிரம்மாண்ட நாயகனே நீர் வாழி. ஆதி இறை சூட்சம நூல்தனை கொண்டு அதனை உம்மை நாடி தம்மை கொன்று வருவோர்களுக்கு அதனை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. இறை சூட்சம நூலது அது இறை அமர்ந்த நூல். இறை அழைத்த கணம் வந்து ஆசி உரைக்கின்ற நூல் என்று அகிலத்திற்கு அறிவித்து அதை வைத்து அகிலத்தை என்றும் அவன் அவனுக்குள் இருக்கின்ற கலிதனினால் அழிந்து விடாமல் காத்து நிற்கின்ற சித்தனே நீர் வாழி என்று தச அவதாரங்களும் அதில் யாம் வாமனன் உம்மை வாழ்த்தினோம். யாம் வாழ்த்துகையில் இவ் 10 அவதார நிலைகளும் உம்மை அகமகிழ்வோடு வாழ்த்தி அமர்கின்றோம். இவ்வைகரை வேளைதனில் யாம் வாமனனோடு இணைந்த 10 அவதார நிலைகள் என்று சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி அறிவித்து அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி என்று உரைக்கின்ற உயர் சரணாகதி வார்த்தையினால் அவனவனுக்குள் இருக்கின்ற அவனை வேறறுக்கின்ற அருள் ஆற்றல் தனை ஒவ்வொருவனுக்குள்ளும் புகுத்துகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்த ஆதி நாராயணனின் அவதாரங்கள் உம்மை வாழ்த்தின. அவ்வாறு அவர்கள் வாழ்த்த ஆழ்வார்களும் அவர்களோடு இணைந்து உம்மை வாழ்த்தி நிற்க அரியும் அரனும் ஒன்று என்று உலகிற்கு முழுமையாக எடுத்து காட்டுகின்ற சிவசபை ஆசானே, இன்று ஆழ்வார்களோடு தசவதார நிலைகள் உம்மை வாழ்த்தின. இன்று அவர்களோடு இணைந்து சிவத்தின் வழி சென்ற நாயன்மார்களாய் சிவத்தை நண்பனாய் பெற்று சிவனை நண்பனாய் பெற்று உயர் ஞானமதை அடைந்த நாயன்மார்களின் வரிசையில் யாம் சுந்தரன் உம்மை வாழ்த்த வந்தோம். ஆதி இறைநூல் கொண்ட சபை அது இறைமகா பெரும் சபை. அச்சிவ சபைதனை நிறுவி இவ்யுகமதை மாற்றுகின்ற உயர் சித்தனே நீர் வாழி என்று உம்மை உயர் நிலை கொண்ட வாசனை மலர்களால் தூவி உம்மை வாழ்த்துகின்றோம். அவை எம்மலர்கள், அவை உம்மை எம் மனதிலிருந்து வாழ்த்துகின்ற வாழ்த்து மலர்கள் என்று அறிவிக்கின்றோம். யாம் சிவத்தை நண்பனாக நினைத்து அவரை புகழ்ந்து பாடி அவரிடமிருந்து அன்புதனை பெற்று யாம் நாயன்மார்களில் ஒருவனாய் அமர்ந்து விட்டோம் சுந்தரன். அவ்வாறு இருக்கையில் இன்று சிவமகா வாலை சித்தனே சிவமாய் வருகின்ற சீடர்கள் சிவத்தை நண்பனாக ஏற்கவில்லை, வருகின்ற சீடர்களை நண்பனாக சிவம் சென்று ஏற்கின்ற அந்நிலைதனை சிவசபையில் நடத்துகின்ற சித்தனே நீர் வாழி என்று யாம் சுந்தரன் வாழ்த்துகின்றோம். இது எங்கு நடக்கும்? யாம் நண்பனாய் சென்று அலைந்தோம் சிவத்திடம் எம்மை நண்பனாக ஏற்றுக்கொள் என்று ஏற்றுக்கொண்டான். ஆனால் இன்று சிவமகா வாலை சித்தனே சிவமாயிருந்து அவன் நண்பனாயிருந்து வருகின்ற சீடர்களே யாமே இன்று நண்பனாய் ஆசானாய் குருவாய் அமர்ந்திருக்கின்றோம். வாருங்கள், என் நண்பனாய் இணைந்து கொள்ளுங்கள், யுகமதில் கலியில்லா நிலைதனில் எம்மோடு வந்து அமர்ந்து கொள்ளுங்கள் என்று வாழ்த்தி அவர்களை அழைத்து அருகில் வைத்து கொள்கின்ற அவ்வுயர் வாலை சித்தன் என்ற அவதார நிலை கொண்ட எம் ஈசனின் வடிவு கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எவருக்கும் கிட்டிடாத அரும்பாக்கியமது இக்கலியுக மாந்தர்களுக்கு கிட்டிட அவை அனைத்தையும் தாரை வார்த்து தம் தவநிலையினால் கிடைத்த அருள் பொக்கிஷமதை அனைவருக்கும் தாரை வார்த்து சரணாகதி கொண்ட சீடர்கள் யாவருக்கும் தாரை வார்த்து இத்தரணிதனில் தர்மமதை நிலை நாட்டுகின்ற உயர்ஞான சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்தி அகமகிழ்வோடு ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வெவ்வேறாய் இருந்த பொழுதும் அவர்கள் இச்சிவசபையில் ஒன்றே, அறியும் அரணும் ஒன்றே என்று உரக்க உரைக்கின்ற ஆசானே நீர் வாழி. அவனவன் உரைக்கின்றான், எது அரி ஒருபுறம் பெரிது, அரண்தான் ஒருபுறம் பெரிது என்று ஒவ்வொருவனும் தான் கற்ற நிலைகளில் வைத்து அகங்காரம் அலைந்து கொண்டிருக்கின்ற வேளைகளில் இருவரும் ஒருவரே, இரு ஆற்றலும் பேராற்றலே, அனைத்தும் தர்மம் என்ற ஓர் நிலைதனை நிலைநாட்ட அன்பு என்ற வழிதனில் அன்பென்ற வழிதனை வலியுறுத்துகின்ற உயர் இறை சக்திகள் என்பதை இவ் இகலோகமதில் எடுத்துரைக்கின்ற இறைமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். உம்மை புகழ உம்மை வாழ்த்த வார்த்தைகளது உள்ளிருந்து எழுந்து கொண்டே இருக்க எம்மை இருக்க வைத்து இன்னும் உம்மை வாழ்த்த ஆற்றல் தனை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் என்னை அமர வைத்து இன்று உம்மை வாழ்த்த அமரர் சபையில் இருக்கின்ற அமரனாய் இன்றமர்ந்து உம்மை வாழ்த்த எமக்கு வாய்ப்புதனை வழங்கிய அந்நிலைக்கு உம் திருவடிதனை யாம் சுந்தரன் பணிந்து உம்மை வாழ்த்தி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் இவ்வைகரை வேளைதனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.